எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayalலேருந்து இன்னைக்கு ஒரு நல்ல ரெசிபி ஊறுகாய் தான் பண்ணலான்னு இருக்கோம். எல்லாருமே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ஆவக்காய் ஊறுகாய் ஆவக்காய் ஊறுகாய்ன்னு எல்லாரும் எப்படி பண்ணுறது சொல்லுங்க சொல்லுங்கிற. அதனால இன்னைக்கு இந்த ஆவக்காய் ஊறுகாயை நான் பண்ணி காமிக்கிறேன். அந்த காலத்தில் நாங்கள் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான் இப்போ இந்த ஆவக்காய் ஊறுகாய் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து இங்கே கிராமத்தில் பக்கத்தில் நிறைய மரங்கள் இருக்குது. அங்கிருந்து காலம்பரை தான் பறித்து கொண்டு வந்தது. இது மாதிரி நான் ஒரு அஞ்சு மாங்காய் எடுத்திருக்கேன். அஞ்சு மாங்காய் எடுத்திருக்கேன். அது வந்து மூணு கிலோ வருது. அளவு வந்து மூணு கிலோ எடை வருது. வெந்தயம் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். பொடிக்கு வரமிளகாய் இரநூறு, கடுகு நூற்றம்பது, நல்லெண்ணெய் முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடிக்கு பண்ணுறதுக்கு விரலி மஞ்சள் ரெண்டு மஞ்சள் தட்டி வச்சுருக்கேன். பெருங்காயம் வாசனைக்கு ஒரு துண்டு எடுத்திருக்கேன். கல் உப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாங்காய் வந்து கொட்டையோடு வெட்டியிருக்கோம். ஆவக்காய்க்கு எப்பவும் கொட்டையோடு இருந்தால் தான் மாங்காய் கெட்டு போகாமல் இருக்கும், ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு மேலேயே கூட இந்த ஊறுகாய் வரும், கல் மாதிரியே இருக்கும். அதனால இதை வந்து கொட்டையோடு நம்ம இந்த மாங்காயை வெட்டியிருக்கோம். மாங்காயை நல்லா வெட்டி அலம்பி துணியில் ஒவ்வொரு துண்டமாக தொடச்சி ஈரப்பதம் இல்லாமல் இப்போ இந்த மாங்காயை நான் வெட்டி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி மாங்காயை வெட்டிக்கோங்க. அப்படி இந்த மாதிரி தோடு இது வந்துருக்குன்னா இதை மாதிரி இருக்கிற துண்டத்தை போட வேண்டாம். கொட்டையோடு இருந்தால் மட்டும்தான் இதை போடலாம். அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் எடுத்து வேற உபயோகத்துக்கு வச்சுக்கலாம். எல்லாமே இங்கே பாருங்க, இது மாதிரி நான் வந்து மாங்கொட்டையோட அருவாளில் தான் வெட்ட முடியும், அருவாமனையில் வெட்ட முடியாது, அருவாளில் தான் வெட்டி வச்சிருக்கேன். வெந்தயம் வந்து அடுப்புலலாம் வச்சு வறுக்கலை, வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். மிக்சியில் வெந்தயத்தை பொடி பண்ண போகிறேன். இந்த வரமிளகாயும் நல்லா வெயிலில் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கடுகு வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ மஞ்சள், பெருங்காயம், கடுகு, வெந்தயம், வரமிளகாய் எல்லாமே நம்ம தனித்தனியாக மிக்சியில் பொடி பண்ண போகிறோம். உப்பும் பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ கல்லுப்பை பொடி பண்ணிக்கிறேன். இப்போ உப்பு நல்லா பொடி பண்ணிட்டேன், அதை இதில் மாற்றிக்கிறேன். மஞ்சளும் நான் பொடி பண்ணிக்கிறேன்.
இப்போ கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன், அதை நான் தூள் பண்ணிக்கிறேன். இப்போ பெருங்காய பொடி, அடுத்தது கடுகு. கடுகு நான் நைஸாக பொடி பண்ணிட்டேன், அதை வந்து மாற்றிக்கிறேன். வெந்தயம் வந்து முழுசாக தான் போட போகிறோம், பொடி பண்ண போகிறது இல்லை. இப்போ இந்த மிளகாயை காய வச்சதை நான் நைஸாக மிக்சியில் பொடி பண்ணிக்கிறேன். இந்த மிளகாய் வந்து நைஸாக நான் பொடி பண்ணிட்டேன். நிறைய நீங்கள் அரைக்கிறதா இருந்தால் மிஷினில் கூட போட்டு அரைச்சிக்கலாம், கொஞ்சமாக வேணால் வீட்டில் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ஆவக்காய் மாங்காய்க்கு நல்ல புளிப்பு மாங்காய் தான் நல்லாயிருக்கும். இந்த புளிப்பு மாங்காய் தான் வாங்கி நான் அப்படி வெட்டி வச்சுருக்கேன். முட்டையோட மஞ்சள் பொடி பொடி பண்ணியாச்சு, பெருங்காயம் பொடி பண்ணிட்டேன், கடுகு பொடி பண்ணிட்டேன். வெந்தயம் வந்து பச்சையாக தான் போட போகிறேன். வரமிளகா அரைச்சி வச்சுருக்கேன், உப்பு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா போட்டு கலந்து உங்களுக்கு காமிக்கிறேன். முதல்ல இப்போ நம்ம பண்ணி வச்சிருக்கிற பொடி உப்பை போடுறேன். அடுத்தது இந்த முழு வெந்தயம், இந்த முழு வெந்தயத்தை இதில் போடுறேன். வெந்தயம் முழுசா போட்டால் நல்லா ஊறிக்கும். இந்த வெந்தயமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசையா வாசனையா இருக்கும். வெந்தயத்தை பற்றி உங்களுக்கு தெரியும், குளிர்ச்சி தரும். இந்த மாங்காயினுடைய காரம் நம்ம வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாமல் இருக்கும். அடுத்தது மஞ்சள் பொடியை போடுறேன். இது வந்து ரொம்ப சுலபமா நம்ம ஊறுகாய் போட்டுடலாம். இப்ப மாங்காயெல்லாம் நமக்கு வெட்ட முடியலன்னா மார்க்கெட்லயே மாங்காய் வெட்டி கொடுக்குறா. மாங்காய் விற்கிற இடத்துலயே நமக்கு இத்தனை கிலோ மாங்காய் வேணும்னு சொல்லிட்டா அவ வந்து இதே மாதிரி உங்களுக்கு துண்டு போட்டு வெட்டி கொடுத்துருவா. நீங்க வந்து அலம்பிட்டு தொடச்சிட்டு சுத்தம் பண்ணிட்டு உடனே பண்ணிக்கலாம். நீங்க நம்ம அருவாளை வச்சு வெட்டின்னு இருக்கிற கஷ்டம் இல்லை. இப்ப அது ஒரு வசதி நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. மார்க்கெட்ல விற்கிற இடத்துலயே ஆவக்காய் மாங்காய் வெட்டி கொடுக்குற, வெட்டி கூட நீங்க வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். அடுத்தது இப்ப கடுகு நம்ம அரைச்ச பொடியை இதுல போடுறேன். அடுத்து கட்டி பெருங்காயம் பொடி பண்ணி வச்சிருக்கேன், இந்த கட்டி பெருங்காயத்தை போடுறேன்.
இப்போ இது எல்லாம் ஓரளவு எல்லாம் கலந்தாச்சு. கடைசியாக நம்ம அரைச்சி வச்ச மிளகா பொடியை போடுறேன். எல்லாமே பொடி வகைகளுமே நீங்கள் நைஸாகவே அரைச்சிக்கோங்க, குருணையெல்லாம் வேண்டாம். நல்லா நைஸாகவே அரைச்சாதான் இந்த மாங்காய்க்குள்ளே போய் அந்த மசாலா பொடியெல்லாம் போய் மாங்காயில் சாரும். அந்த ஊறுகாய் ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டா கூட நமக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். அதனால எல்லா பொடியும் நைஸாகவே நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அரைச்ச மிளகா பொடியை இதில் போடுறேன். இப்போ இதை ஒன்றா நான் எல்லா பொடியும் இதில் போட்டாச்சு. அந்த காலத்தில் கொத்துக்கடலை போடுறவா போட்டு இதில் அந்த கொத்துக்கடலை கூட அந்த எண்ணெயில் ஊறி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். கடைசியாக நம்ம வச்சிருக்கிற எண்ணெயையும் இதுலேயே ஊற்ற போகிறோம். மாங்காய் மேலே எண்ணெய் ஊற்றலை, இதுலேயே எண்ணெயை ஊற்றுறோம். எல்லாத்தையும் போட்டு அந்த எண்ணெயை ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் எல்லாம் ஒன்றாயிடும். ஒன்றா கலந்தாச்சு. இப்போ நம்ம ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்த கல் சட்டி பாருங்க, இதுக்கெல்லாம் எத்தனை வயசுன்னு யாராலையுமே சொல்ல முடியாது. எத்தனை தலைமுறையில எத்தனை பேர் புழங்கிட்டு இருந்ததோ இதெல்லாம் ஒரு பெரிய பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வச்சிருக்கேன் நான். இது மாதிரி என்கிட்ட நிறைய இருக்கு, ஜாடி கல் சட்டி எல்லாம். எப்படியோ இது எல்லாத்தையும் நான் பத்திரமா வச்சுட்டு இருக்கேன். இன்னமும் இதை உயிர் மாதிரி யாரையும் தொட விடாம பண்ணி தான் வச்சுட்டு இருக்கேன். இதை அலம்பி நான் வெயில்ல காய வச்சு வச்சிருக்கேன். இந்த கல் சட்டி இது தூக்க முடியாது ஒருத்தரால. ஆனா ஊறுகாய் இதுல போட்டு எல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு கூட ஊறுகாய் கிடாது. இது அவ்வளவு பங்குடா வச்சுக்கலாம் நம்ம. இதை வந்து இப்போ நான் வந்து மறுபடியும் ஒரு தடவை நல்லா தொடச்சிட்டு இப்போ இந்த நம்ம மஞ்சப்பொடி, பெருங்காயம், கடுகு, உப்பு, வரமிளகா அப்படி முழு வெந்தயம் எல்லாம் போட்டு நல்லெண்ணெய் போட்டு நல்லா பெசரி இருக்கும். இதை பார்த்தாலே இப்போ இந்த வாசனையே சாப்பிடணும் போல இருக்கு. இந்த வாசனை இந்த இடமே அவ்வளவு தூக்கலா இருக்கு. இப்போ வந்து இதை வந்து உங்களுக்கு நான் எப்படின்னு காமிக்கிறேங்க பாருங்க. ஒரு கரண்டி எடுத்து இதில் போடுறேன். நல்லா இதை பரத்தி விட்டுட்டு இப்போ இப்படி மாங்காய் எடுத்து இது மேலே போடுறேன். இப்போ மறுபடியும் ஒரு ரவுண்டு இந்த மிளகா பொடியை போடுறேன். மறுபடியும் மாங்காயை போட்டிருக்கேன். இப்போ மறுபடியும் ஒரு ரவுண்டு நான் மாங்காயை போடுறேன். அந்த உள்ளே போட்டிருக்கிற பொடி மேலேயே.
இப்போ நான் மறுபடியும் இந்த பொடியை மேலே போடுறேன். பரவாயில்ல. இப்போ மிச்சம் இருக்கிற மாங்காயும் இது மேலேயே போட்டுடுறேன். இப்போ எல்லா மாங்காயும் நான் இதில் போட்டாச்சு. இப்போ இந்த பொடி மிச்சம் இருக்கிறத எல்லாத்தையுமே இதில் நான் வந்து வழிச்சு போட்டுடுறேன். இப்போ இந்த மாங்காயில எல்லாமே போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா அடி இது மேல் இதை இப்போ நல்லா கிளறி விடுறேன். அப்படியே இந்த ஊறுகாயை வந்து பாருங்க, இப்போவே சாப்பிடலாம் போலதான் தோணும். ஆனால் இது நல்லா ஊறணும். இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் மிச்சம் இருக்கு, இதை மேலே ஊற்றி நான் அமைக்கி மூடி வைக்கிறேன். இந்த ஊறுகாய் கெட்டு போகாத இந்த நல்லெண்ணெய் வந்து இதை பாதுகாக்கும். உப்பெல்லாம் நான் சரியாக தான் போட்டிருக்கேன். சப்போஸ் நீங்கள் போடும்போது உங்களுக்கு ஏதாவது பத்தாம இருந்தா தூள் உப்பு போடாம கல்லுப்பை பொடி பண்ணி போடுங்க. கூடுமான வரலையும் மிஷின் தூள் வேண்டாம், பூச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால நம்மளே பண்ணி போடுறது தான் நமக்கு ஊறுகாய்க்கு நல்லா இருக்கும், கெட்டு போகாம இருக்கும். கொஞ்சம் சிரமத்தை படாம பண்ணி போகலாம். இது ரொம்ப ஈஸி தான். இது மாங்காய் கடையில் வெட்டி வாங்கிட்டு வந்துடலாம். இதை ஒரே நிமிஷம் அரைச்சோம்னா நம்ம போட்டு வைக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து இதில் நான் ஊற்றிடுறேன் மிச்சத்தை. எல்லாம் வருஷ கணக்கில் இருக்கிற ஊறுகாய் இதெல்லாம் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இங்கே வியாபாரத்துக்கு நான் வந்து நிறையவும் போடுவேன். இதை மாதிரி நீங்கள் பார்த்துன்னு கிடைக்கிற அளவு தேவையான அளவு போட்டு பத்திரப்படுத்திக்கோங்க. நம்ம முன்னோர்கள்லாம் ஒவ்வொரு பருவ காலங்களுக்கு தகுந்தபடி கிடைக்கக்கூடிய பொருள்களை வச்சு நம்ம நல்லா சாப்பிட்றதுக்கு என்னென்ன உண்டோ எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கா. நம்ம அதை பண்ணிக்கலாம். இப்போ மாங்காய் சீசன்னு இதெல்லாம் பண்ணி மூடி வச்சுட்டு எல்லாம் மழை காலத்துக்கு உதவும், விருந்தாளி வந்தால் உதவும். தொட்டுக்க ஒண்ணுமே இல்லைன்னா கூட இது ஒரு துண்டு மாங்காய் இருந்தால் போதும். அது மாதிரி இதே மாதிரி இப்போ நீங்கள் இதை பண்ணி எல்லாம் பாருங்க. கூடுமான வரையும் ஊறுகாய் வகைகள் எல்லாமே நம்ம குளிச்சதும் தொடர்றது நல்லது. குளிக்காம எடுக்க வேண்டாம். சாயந்தரத்துலயோ ராத்திரிலையோ எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ஊறுகாய்கள் எல்லாமே வடுமாங்காய் ஆகட்டும், இந்த ஊறுகாய் ஆகட்டும், எல்லாம் காலம்புற நம்ம குளிச்சுட்டு வந்த உடனே அதை ஒரு கப்பில் எடுத்து வச்சு அதை மூடு கட்டி பத்திரமா யாரும் வந்து அதை தொடாதபடிக்கு நம்ம வச்சிடலாம். கண்ட கரண்டி போடக்கூடாது. குடும்பமான வரலையும் மரக்கரண்டி வச்சுக்கோங்க, ஆப்பை இருந்தால் வச்சுக்கோங்க.
ஜாடி வச்சுக்கலாம், பாட்டில் இருந்தால் பாட்டில் வச்சுக்கலாம். பீங்கன் சாப்பிட்றதுக்கு தேவையானதை காலம்பரவே எடுத்து வச்சுட்டுருங்க. நீங்கள் மறுபடியும் போய் நம்ம இந்த கையோட அந்த கையோட சாதத்து கையோடலாம் போய் இதெல்லாம் தொடக்கூடாது. தொட்டா நமக்கு வீணாக போயிடும். பத்திரமா இதை வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம காலம்பரை எழுந்திருந்தோம்னா இன்னைக்கு எந்த ஊறுகாய் தேவையோ அந்த ஊறுகாயை ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூனை போட்டு வச்சுருந்தா பண்ணிக்கலாம். அதுல மிஞ்சறத தூக்கி மறுபடியும் இதில் கொட்டக்கூடாது, அதை அப்படியே வச்சுக்கலாம். நீங்க அது மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். மாதா ஊட்டாத அன்னம் மாங்காய் ஊட்டும்னு பழமொழி. மாதா ஊட்டாத அன்னம் மாங்காய் ஊட்டும். அந்த மாங்காய்க்கு அவ்வளவு ருசி இருக்கு, சுவை இருக்கு, வாசனை இருக்கு, உடம்புக்கு நல்லது பண்ணக்கூடிய எல்லாமே இருக்கு. இதுல போட்டிருக்கிற பொருள் எல்லாமே வெந்தயம், நல்லெண்ணெய், நமக்கு எல்லாமே நல்ல பொருள்கள், உடம்புக்கு தேவையான பொருட்கள். இது மாதிரி நீங்க போட்டு பத்திரப்படுத்தி எல்லாம் வச்சுக்கோங்க. நீங்க இது மாதிரி பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thangam mami samayal subscribe பண்ணுங்க. அடுத்தாப்புல நான் மறுபடியும் உங்களை ஒரு நல்ல ரெசிபியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ இதை நான் வேடு கட்டி வைக்கிறேன், அதை அப்படியே நீங்க பார்த்துக்கோங்க.